வணக்கம். பாஜகவுடைய மாநில தலைவர் NainarNagendran வந்து தென்காசியில வந்து பேசியிருப்பாரு. அவர் பேசினதுல நிறைய விஷயம் பேசியிருப்பார். அதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த தென்காசி மாவட்டத்துல வந்து சட்டக்கல்லூரி கட்டித்தரேன், மருத்துவக் கல்லூரி கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி திமுகவோட வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க. நான்கரை ஆண்டு முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னி வரைக்கும் அந்த திமுக அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவுமே செயல்படுத்தவே இல்லை. சட்டக்கல்லூரி, மருத்துவக் கல்லூரி எவ்வளவு முக்கியம்னு சொல்லி தெரியும். ஏன்னா தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல அங்கிருந்து வர மக்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதை ஏன் திமுக காரங்க செய்யல அப்படின்றத திமுக தேர்தல் வாக்குறுதியில இருந்ததை திமுக நடைமுறைப்படுத்தாததுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஆட்சியில குறிப்பா பெண்களுக்கு எதிரான அநீதிகள், குற்றங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. நாம இப்போ கோவை நிகழ்வா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா இருக்கட்டும், அரக்கோணத்துல நடந்த விஷயமா இருக்கட்டும், நேத்து ராமேஸ்வரத்துல நடந்த விஷயமா இருக்கட்டும், எப்படி இந்த அச்சமற்ற தன்மை வருது? பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணாவோ, இல்ல பெண்களை துன்புறுத்தினாலோ, இல்ல பெண்களை வந்து கொலை செய்தாலோ நம்மளை காவல்துறை கைது பண்ணோம், நாம இந்த சட்ட நடவடிக்கைக்குள்ள மாட்டிப்போன்ற அச்சம் இல்லாம எப்படி இந்த அச்சமற்ற தன்மையில கொலை குற்றங்கள்ல, பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாங்க? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுல காவல்துறையினரே ஈடுபடுறாங்க. இப்ப திருவண்ணாமலையில் நடந்த சம்பவமா இருக்கட்டும், திண்டிவனத்தில் நடந்த சம்பவமா இருக்கட்டும், காவல்துறையினர் தன்னுடைய காவல் உடுப்புல இருக்கும்போது யூனிஃபார்ம்ல இந்த பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாங்க. ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வந்துச்சு? இந்த அரசாங்கம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, நம்மளை வேலையை விட்டு எடுத்துரும், நம்மளை தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லி தெரியாதா? இதையெல்லாம் ஏன் இந்த முதல்வர் கண்டிக்கல? பொம்மை முதல்வராகவே இருக்காருன்னு சொல்லி ரொம்ப அழகா இந்த விஷயத்தை வந்து அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருப்பாரு NainarNagendran. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்களையும் இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுத்து கலையாம வச்சிருக்கு. இந்த கொலை குற்றங்கள், இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டே வருது. இன்னும் அதை ஏன் அடக்க முடியல, கட்டுப்படுத்த முடியல? இரும்பு கரம் கொண்டு அடக்குவோன்னு ஸ்டாலின் சொன்னாரே, ஏன் அடக்கல? அப்ப இந்த ஆட்சியில எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் வந்து தவறா நடக்குது. காவலர்களே பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றதும், பெண்களுக்கு எதிரான அநீதிகள், குற்றங்கள் தொடர்ச்சியா அதிகரிக்குமா அதிக அளவுல நடந்து வர்றதும், இங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இதையெல்லாம் எதுவுமே அடக்காம நேத்து போட்டோ ஷூட்டுக்கு மாவட்ட செயலாளர் வந்தாரு, அவங்க அப்பா கூட போட்டோ எடுக்கணும்னு சொல்லி முதல்வர் பேசினது ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப தெளிவா பேசியிருப்பார் NainarNagendran. இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல, இந்த அவல நிலையில, இந்த அரசியல் சூழல்ல இதையெல்லாம் சரி பண்ணாம, மக்களுக்கு நல்லது பண்ணாம, மக்கள் நலன் சார்ந்து திமுக நடந்துக்காம எப்படி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதை வச்சு ஓட்டு கேட்பாங்க? பிஜேபி உள்ள வந்துடும் சொல்லி பிஜேபியை காரணம் காட்டியே தான் அவங்க ஓட்டு வாங்குவாங்களா? எதை இந்த மக்களுக்கு எந்த வாக்குறுதியுமே செய்யல. திமுக கொடுத்த வாக்குறுதியில எந்த வாக்குறுதியுமே மக்களுக்கு செய்யவே இல்லை. அப்போ இந்த பொம்மை முதல்வர் இந்த குற்றங்கள் எல்லாம் கண்டுக்காம காவல்துறை செய்யற குற்றங்கள் கண்டுக்க மாட்டாரு. காவல்துறையில எவ்வளவு பிரச்சனை நடக்குது, காவல்துறையினரே பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றான், இதையும் கேட்க மாட்டாரு. பெண்களுக்கு எதிரான அநீதிகள் குற்றங்கள் தொடர்ச்சியா அதிக அளவுல நடந்து வருது, இதையெல்லாம் கவனம் செலுத்தி இதையெல்லாம் சரி பண்ணாம இந்த குற்றங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்காம எப்படி ஒரு சட்டம் ஒழுங்கா பாதுகாப்பாரு? இதுல வேற இப்ப நவம்பர் இருபத்தி ஏழு உதயநிதி பிறந்த நாளுக்கு வேற வெகு விமர்சையா கொண்டாடணும்னு ஒரு ஒரு மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு ஒன் டு ஒன் மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. இதுவா முக்கியம்? தேர்தல் வரப்போது, மக்களுக்காக எதனா செய்வோம், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். ஆ ராசா போன்றவர்கள்லாம் தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு வாய் கூசாம போய் சொல்றாங்க. இதெல்லாம் சுத்தி காட்டி ரொம்ப தொடர்ச்சியா அழகா பேசியிருப்பார் NainarNagendran. இது மட்டும் இல்லாம இப்போ பாஜக அதிமுகவோட கூட்டணியில அதிமுக கிட்ட அதிக அளவுல வெற்றி வாய்ப்புகள் உள்ள தொகுதிகளை கேட்டதா ஒரு தகவல் சொல்றாங்க. மேபி இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிக இடங்கள்ல வெல்லும், அதிக எம்எல்ஏ கொண்ட கட்சியாக உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்காக பாஜக வந்து தொடர்ச்சியா உழைத்து கொண்டே இருக்கிறது. இதன் அடிப்படையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க, annamalai யை சந்திச்சிருந்தாங்க. அந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியா தமிழகத்துல இன்னும் அடுத்தடுத்த சூழல்ல நடக்க போது அதை நான் தொடர்ச்சியா உங்ககிட்ட சொல்ல போறேன். இன்னும் பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.